ஒருமுறை எம்ஜிஆர் முதல்வராக இருந்தபோது தண்ணீர் இல்லாமல் குருவை கருகும் அபாயம் ஏற்பட்டது. அப்போது கர்நாடக முதல்வராக இருந்த ராமகிருஷ்ண ஹெக்டே உடல் நலம் சரியில்லாமல் மருத்துவமனையில் இருந்தார். அவரோடு பேச இயலவில்லை. எம்ஜிஆரின் நண்பர் ரகுபதி, அவர் கர்நாடக கல்வி மந்திரியாக இருந்தார். திடீரென்று பெங்களூர் புறப்பட்டு சென்ற எம்ஜிஆர் ரகுபதிக்கு தகவல் கொடுத்துவிட்டு அவர் வீட்டுக்கு சென்றார். எம்ஜிஆரின் திடீர் வருகை ரகுபதிக்கு புரியவில்லை. வீட்டிற்கு வந்த எம்ஜிஆரை உபசரித்து வரவேற்றார். ரகுபதியின் தாயார் சிற்றுண்டி பரிமாறினார். எம்ஜிஆர் சாப்பிட்டு முடித்தார். அவர் சாப்பிடும் போதும் சாப்பிட்டு முடித்ததும் தண்ணீர் குடிக்கவில்லை. இதை கவனித்த ரகுபதியின் தாயார் தண்ணீர் குடிக்கவே இல்லை, வேண்டாமா என்று கேட்டார். உடனே எம்ஜிஆர் ரகுபதியை பார்த்து கொண்டே, தண்ணீர் வேணும், ஆனா உங்க மகன் கொடுக்க மாட்டேங்கிறாரே, எப்படி தண்ணீர் குடிப்பது என்று கேட்க ரகுபதிக்கு பொறி தட்டியது. புரிந்து கொண்டார். எம்ஜிஆருக்கு தண்ணீர் கொடுத்துவிட்டு உடனே காரியத்தில் இறங்கினார். பொதுப்பணித்துறை அமைச்சர் தேவகவுடாவை வரவழைத்து மூவரும் ஹெக்டேவை பார்க்க சென்றனர். அங்கே பிரச்சனையை எப்படி சமாளிப்பது, கர்நாடகாவில் தண்ணீர் இருப்பு, இரு மாநிலத்துக்கும் பாதிப்பு ஏற்படாத வகையில் ஆலோசனை செய்யப்பட்டு விளம்பரம் இல்லாமல் தமிழகத்துக்கு தண்ணீர் திறந்துவிடப்பட்டது. இப்படி நிர்வாகத்திலும் எம்ஜிஆர் சிறந்து விளங்கினார்.